அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 15ஆம் தேதி முதல் பிப்ரவரி 21ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 15ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. இந்த வாரத்தில் நல்ல பல வாய்ப்புகளையும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுகிறார். ஏனென்றால் தனது சஞ்சார தூரத்தில் 90% மேல் கடந்துவிட்டார். இனி வரக்கூடிய தருணம் என்பது பல வகையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வையும் பல்வேறு இடங்கள்ல பதியக்கூடிய இந்த தருணத்தில் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிக துல்லியமாக நேர்த்தியான முறையில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது மற்றொரு வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது, அதிலும் கும்ப ராசியில் சஞ்சரிப்பது கூடமாய் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்துல சனியின் கட்டுப்பாட்டில் உள்ள உத்தியோக ரீதியாக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக பல்வேறு சந்தர்ப்பங்களை மாற்றி கொடுக்க போகிறாருங்க ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி. அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து அவரின் தந்தையாக இருக்கக்கூடிய சூரியனும் சஞ்சரிக்கிறார். ஆதியும் அந்தமும் ஆகிய சூரியன் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக எந்த விதமான பணியாக இருந்தாலும் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் அவற்றை முடிப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். அது மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து வித்யாக்காரகராக இருக்கக்கூடிய புதன் சஞ்சரிக்கிறாருங்க. புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கிறது. சூரியன் மற்றும் சனி இரண்டு கிரகங்களுக்கும் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நட்பை கொண்டாடக்கூடிய புதன் மிக வலுவாக இவர்களுடன் இணைந்திருப்பதால் இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் நீங்கி மிக தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியை மிக சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க வித்யாக்காரகராக இருக்கக்கூடிய புதன். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மங்களகாரகனாக உள்ள செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில உச்சம் பெற்ற செவ்வாயுடன் சுக்கிரனும் இணைந்திருக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் சுக்கிர மங்கள யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. சுக்கிர மங்கள யோகம் நிறைந்து கிடைப்பதால் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியிலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை சுக்கிர மங்கள யோகமானது தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. மட்டுமல்லாது புத ஆதித்ய யோகமும் சுக்கிர மங்கள யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் எந்த காரியமாக இருந்தாலும் அவற்றில் வெற்றி மீது வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக உருவாகிறது என்பதை இந்த கிரகநிலைகள் அனைத்தும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய காயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பும் மிக வலுவாக சஞ்சரிக்கின்றன. இரண்டு கிரகநிலைகளும் தமது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகுவும் கன்னி ராசியில் மோட்சக்காரகரான கேதுவும் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய தடைகள், தடுமாற்றங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த அமைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது இந்த வாரத்தில் சந்திரன் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. சந்திரனுடைய மாறுதல் நன்மை தீமை கலந்த அமைப்பாக இருந்தாலும் பெரும்பாலும் ஓரளவிற்கு சாதகமாகவும் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல தடைகள் இல்லாமல் முன்னேற்ற பாதையில் இட்டு செல்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறாருங்க. சந்திரன் இந்த வாரம் முழுவதும் மிக சிறப்பாக சஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான பணிகள்ல நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு. வளர்பிறை சந்திரனாக இருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு தடைகள் அனைத்தையும் நீக்கி முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக மாறுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க துலாம் ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக ஏழில் குரு வீற்றிருக்கிறாருங்க. குரு ஏழில் இருப்பது மிக சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே குடும்ப ரீதியாக திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலும் மிக சிறந்த காரிய வெற்றி கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு பதியக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது. இதையே ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி பஞ்சமஸ்தானத்தில் மிக வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் நீங்கி துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உத்தியோகம் தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாது சிறு முயற்சி கூட உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை தேடி தருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவாக சூரியனுடன் இணைந்து சனி மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகளும் சஞ்சரிக்கின்றன. பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். கணவன் மனைவிக்கிடையே பாசம் அதிகரிக்குங்க. குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் நடைபெறுவதோடு மட்டுமல்லாது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை மிகப்பெரிய அளவில் வெற்றி நிறைந்தவையாக அமைவதற்கான யோகம் உண்டு. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. சுகஸ்தானத்தில் அவர் வலுவாக சஞ்சரிப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவருடன் இணைந்து உச்சம் பெற்றிருக்கிறாருங்க மங்களக்காரகனான செவ்வாய். அவர் இணைந்திருப்பதால் சுக்கிரமங்கல யோகம் நிறைந்திருக்கிறது. எனவே பல தடைகள் விலகும். ஆனால் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற ஒரே அமைப்பாக பார்க்கப்படுவது விரயத்தில் இருக்கக்கூடிய கேது ஆறில் மிக வலுவாக ஆக இருப்பது நன்மையை நிறைந்து கொடுத்தாலும் மோட்சக்காரகரான கேது விரயத்தில் இருப்பதால் எதிர்பாராத விரய செலவுகளும் பணி சுமை தொழில் சுமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மற்றபடி அனைத்து விஷயங்களும் சாதகமாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும்.